மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் இரண்டாயிரமாக மாற்றம். மாதந்தோறும் வழங்கப்படும் தொகையில் ஏற்பட்டுள்ள ஒரு புதிய அறிவிப்பு. தமிழக அரசு பெண்களின் நலனில் மிகவும் அதிக கவனம் செலுத்துகிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா கைம்பெண்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், பள்ளி கல்லூரிகள் பயிலும் பெண்கள் என அனைத்து தரப்பு பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் அரசு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மகளிருக்கும் வழங்கப்படும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டம் தமிழக அரசு கடந்த இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு பெண்களின் வங்கிக் கணக்கிலும் வர வைத்து வருகிறது. இந்த நிலையில் மாதந்தோறும் வழங்கப்படும் ஊக்கத்தொகை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்த வேண்டும், எந்தவித விதிமுறையின்றி அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை தொடர்ந்து தமிழக அரசிடமிருந்து வைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் தமிழக தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக அரசு வரும் தேர்தலை முன்னிட்டு இந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் ஊக்க மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாயாக அதிகப்படுத்தி தரப்பு பெண்களுக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரம் ரூபாய் திட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும் என்றும் அனைவராலும் பார்த்தீங்கன்னா காத்து கிடக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் மகளிரின் உரிமை தொகை இரண்டாயிரமாக மாற்றப்பட்டுள்ளது, அடுத்த மாதத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கில் வரும் என்று பொய்யான தகவலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வருவதால் அதை பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக இப்போதைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராததால் அதை பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதே மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.